வாங்கக்கா, வந்து உட்காருங்க. வேலையெல்லாம் முடிஞ்சா?
வேலையெல்லாம் முடிஞ்சு சின்ன பொண்ணு, உனக்கு இன்னும் வேலை முடியலையா?
ஆமாக்கா, இவ்வளோ நேரம் என்ன வைக்கலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அடுத்து சரி மீன் குழம்பும் அது கூட பொரிச்ச மீனும் வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ வெங்காயத்தை உடைச்சிட்டு இருக்கேன். மீன் குழம்பு கூட அவருக்கு பொரிச்ச மீனெல்லாம் வச்சு கொடுத்தீங்க நல்லா திம்பாவ.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்காரருக்கும் இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்க நல்லா திம்பாவ.
நீங்க என்ன குழம்புக்கா வச்சிய?
ஒண்ணும் அவர் வாங்கி போடல சின்ன பொண்ணு, வீட்டுல வெங்காயமே இல்லையா, அதான் வெரங்கறி வச்சுட்டேன்.
வெறுங்கறியா வச்சிய?
ஆமா சின்ன பொண்ணு, வெரங்கறி அவருக்கு பிடிச்சவே பிடிச்சாது. வெரங்கறி அழகா வச்சாலே திட்டுவாரு, என்னத்த வச்சிரியேன்னு. இதுல வேற தண்ணி மாரி நான் வச்சிருக்கேன். வெங்காயம் ஒண்ணும் இல்ல பத்தியா, தேங்காய் மட்டும் கடந்து, அதான் வெரங்கறிய வச்சிட்டேன். வெரங்கறி கூட அவருக்கு பொரிச்ச மீன் வச்சு கொடுத்தா பிடிச்சோம். மீன் பொரிக்கலான்னு பார்த்தா மீன் அங்க ஒண்ணும் இல்ல, அதனால வெரங்கறிய மட்டும் வச்சிட்டேன். என்ன சொல்ல போறாரோ?
ஒரு மீன் கூடவா வாங்கி போட மாட்டாரு?
ஆமா சின்ன பொண்ணு, பைசாலாம் அவருக்கு கரெக்டா தான் கிடைச்சது. எங்க கொண்டு அவர் செலவு பண்ணியாரோ என்னவோ. சரி சின்ன பொண்ணு, இந்த நான் வெரங்கறி வச்சிருக்கேன்ல, அது அவரு பிடிச்சவே பிடிச்சாது பாத்துக்க. நீ கொஞ்சோண்டு மீன் குழம்பு பொரிச்ச மீனும் திண்டு விடுவியா? அவருக்கு அப்படி சாப்பிடறதுக்கு நல்லா பிடிச்சம் பாத்துக்க.
சரிக்கா, அப்ப நான் குழம்பு வச்சுட்டு தந்து விடியே.
கேக்கின்னு ஒண்ணும் நினைச்சிடாத, வீட்டுல வெரங்கறி மட்டும் தான் வச்சிருயே. வச்சக்க ஒண்ணும் இல்ல, அல்லாட்டி ஏதாவது வச்சிருப்பேன். ஒண்ணும் இல்ல இல்ல, ஒண்ணும் இல்லாதனால தானே கேக்கியேன், சரியா?
அதெல்லாம் ஒன்றும் நினைச்ச மாட்டேங்க.
சின்ன பொண்ணு, இந்த ராணி அக்காக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணா.
ஏங்க?
இல்ல, ராணி அக்கா சீட்டு பைசா கேட்டிருந்தாவ இந்த மாசம், வரியெல்லாம் கட்டணும்ல அதுக்கு. அதுவும் இல்லாம இந்த மாசம் லட்சுமி அக்காவும் கேட்டிருந்தாவ. அவிய இதுவரைக்கும் என்கிட்ட சீட்டு பைசா வாங்கினது இல்ல பத்தியலா, குடுக்காட்ட சண்டை வருவாவ. அவிய இதுவரைக்கும் என்கிட்ட சீட்டு பைசா வாங்கினதே இல்ல, அதனால டப்புன்னு அவியலுக்கே குடுக்கேன்னு சொல்லிட்டேன்.
அந்த தாய் கிழவிக்கா கொடுக்குதியா? அவியலுக்கு ஒன்றும் ரொம்ப ஒன்றும் செலவாகாதுக்க. ராணி அக்காய்க்கு தாங்க பைசா தேவைப்படும்.
ஆமா சின்ன பொண்ணு, இருந்தாலும் அவிய இதுவரைக்கும் என்கிட்ட வாங்கினது இல்ல பத்தியலா, அவிய டக்குன்னு கேட்டாவளா, அதனால நான் ராணி அக்கா கேட்டதை மறந்துட்டு உங்களுக்கே நான் தாரேன்னு சொல்லிட்டேன்.
லட்சுமி அக்காக்குனா அந்த அளவுக்கு பைசா செலவுப்படாது. ராணி அக்காக்குனா நல்லா தேவைப்படும் பைசா.
ஆமா சின்ன பொண்ணு, அதான் நீ ஒருக்கா போன் அடிப்பியா?
ஆ சரிக்கா.
ஹலோ.
ஆ ராணி அக்கா, அக்கா, இந்த வசந்தி அக்காட்ட சீட்டு பைசா கேட்டிருந்தியல்ல?
ஆமா.
அதான் வசந்தி அதை பத்தி உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னா. அதான் கொஞ்சம் சீக்கிரமா வர முடியுமா?
இரு சின்ன பொண்ணு, சாப்பிட்டுட்டு இருக்கேன், இப்ப வாரேன்.
ஆ சரிக்கா.
எட்டி சத்யா, அம்மா வசந்தி அக்காட்ட எல்லாம் சீட்டு பைசா கேட்டிருக்கு. நாளை ஒரு நாள் பிறந்த நாள்ல, இன்னைக்கு கண்டிப்பா அம்மா துணி எடுக்க கூட்டிட்டு போவோம். பாப்போம்.
சரி அக்கா, அப்படின்னா சீக்கிரமா வேலையை பார்க்கட்டா, டைம் ஆச்சு. ஜில்லுக்கு அவருக்கு என் மாமியாருக்கெல்லாம் சாப்பாடு அவிச்சு கொடுக்கணும்ல, அவியலுக்கெல்லாம் பசிக்கும். சீக்கிரமா நான் வேலையை பார்க்கட்டா?
ஆ சரி சின்ன பொண்ணு.
வீட்டுக்குள்ள வேற நிறைய வேலை கிடக்கு, சமைச்சிட்டு வரேன் சரியா?
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ சீக்கிரமா சமைச்சிட்டு வா, நான் இல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
கறியும் பொரிச்ச மீனும் வாங்கிட்டு தான் போவேன்னு இதில் உட்காந்துட்டு இருக்கியாவளோ?
என்ன சின்ன பொண்ணு யோசிச்சுட்டே இருக்கா?
இல்லைக்க, வீட்டில் நிறைய வேலை இருந்தா அதை பார்த்து தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி நான் சமைச்சிட்டு வரேனே.
அங்க லட்சுமி அக்கா, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். என்ன வசந்தி? எக்கா ஃபர்ஸ்ட் இதுல உட்காருங்க அக்கா. எம்மா எனக்கு வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, சீக்கிரமா சொல்லு. எக்கா உட்காருங்க அக்கா, அடுத்து நான் சொல்லியே. ஆ சொல்லு. எக்கா கோவப்படாதீங்க அக்கா, நார்மலா பேசுங்க. எம்மா எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு, சீக்கிரமா சொல்லு. எக்கா இந்த மாசம் நீங்க சீட்டு பைசா என்கிட்ட கேட்டிருந்தீல்ல? ஐயோ ஆமா, நான் கேட்டிருந்தேன், மறந்தே போயிட்டு. சரி சீட்டு பைசா எப்ப தருவா? இருங்கக்கா, அந்த பைசா இந்த மாசம் உங்களுக்கு கண்டிப்பா வேணுமோ? ஏன் எனக்கெல்லாம் செலவு இருக்காதோ? எனக்கெல்லாம் பைசா தேவைப்படாதோ? இல்லக்கா, ராணி அக்கா உங்களுக்கு முன்னாடியே கேட்டிருந்தாவ. நான் நீங்க இதுவரைக்கும் என்கிட்ட அப்படி கேட்டதில்ல பத்தியலா, அதான் நீங்க கேட்டோன்னே சரி உங்களுக்கே நான் தாரேன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு நான் சீட்டு பைசா தந்துடுவேன். அவிய வந்து கேட்டீங்க, அதான் இந்த மாசம் அவியலுக்கே நான் சீட்டு பைசா கொடுக்கட்டா? ராணி அக்கா கேட்டிருந்தாவளோ, சரி அவியலுக்கே கொடுத்துரு. சப்பாடி, இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு. என்ன சொல்லுவியலோ ஏது சொல்லுவியலோன்னு பயந்துட்டு இருந்தேன். இப்ப அவியலுக்கு நான் போன் பண்ணி வர சொல்லியிருந்தேன். இப்ப அவிய வருவாங்க பாத்துடுங்க. சரி அப்படின்னா உங்களுக்கு வேலை இருக்குன்னா நீங்க போங்க சரியா? வசந்தி, ராணி அக்கா கேட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவியலுக்கு நான் கொடுக்க சொன்னேன். வேற யாராவது கேட்டிருந்தீங்க நான் கொடுக்க விட்டுருக்க மாட்டேன். சரிக்கா, அப்ப இந்த மாசம் சீட்டு பைசா அவியலுக்கே நான் கொடுத்துறியே. சரி அப்ப நான் அடுத்த மாசம் என் பையன் கல்யாணம் வச்சிருக்கியால, அதுக்கு நான் சீட்டு பைசா வாங்கிடியே. எக்கா வாங்க ராணி அக்கா. என்ன எல்லாரும் இங்க கூடி இருக்கிற மாதிரி இருக்கு? லட்சுமி, நான் வசந்தி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு வந்தேன். எக்கா நான் கோயிலுக்கு என் அக்காய கூட்டிட்டு வர போனேன். அப்ப இவ ஏதோ ஒண்ணு பேசணும் பேசணும்னு சொல்லி என்ன இதுல உட்கார வச்சா. என்னன்னா நீங்க சீட்டு பைசா கேட்டிருந்தீங்களோ? ஆமா லட்சுமி, நான் சீட்டு பைசா கேட்டிருந்தேன். அப்படியா? அப்ப நானும் சீட்டு பைசா கேட்டிருந்தேன் இவள்கிட்ட. அப்ப இவ சொன்னா நான் சீட்டு பைசா கேட்டதுக்கு சரிக்கா உங்களுக்கே நான் தாரேன்னு சொன்னா. அடுத்து இப்ப வந்து சொல்லியா, எக்கா ராணி அக்கா உங்களுக்கு முன்னாடியே பைசா கேட்டிருந்தாவ, அதனால இந்த மாசம் சீட்டு பைசா அவியலுக்கே நான் கொடுக்கட்டான்னு கேட்டா. சரி நீங்க தானே கேட்டிய அப்படின்னு சொல்லிட்டு சரி ராணி அக்காக்கே கொடுன்னு சொல்லிட்டேன். அடுத்த மாசம் என் பையன் கல்யாணம் வச்சிருக்கியல, அப்ப நான் சீட்டு பைசா வாங்கிடுவேன். நீங்க கேட்டதால தான் சரி ராணி அக்காளுக்கே கொடுன்னு சொல்லிட்டேன். வேற யாராவது கேட்டிருந்தீங்க கொடுக்க விட மாட்டேன், எனக்கு தான் வேணாம்னு சொல்லியிருப்பேன். அப்படியா? அப்ப நீ கேட்டிருந்தியோ? ஆமாக்கா, நான் கேட்டிருந்தேன். சரி நீங்க என் முன்னாடியே கேட்டிருந்தீல்ல, அதான் அவள்கிட்ட சரி இந்த தடவை ராணி அக்காக்கே கொடுன்னு சொல்லிட்டேன். ஆமா லட்சுமி, அவளுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அவ துணி வேணும் துணி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கியா. சரிக்கா, இந்த மாசம் நீங்களே சீட்டு பைசா எடுத்துக்கோங்க. ஏக்கா, இப்ப எல்லாம் துணி வியாபாரியே வாரதில்ல பத்தியலா. சரி அவியலுக்கு 4 ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா யாரையும் காணோம். ஆமா வசந்தி, இப்ப அவ எல்லாம் இங்க வாரதே இல்ல. அவளை பார்த்தேங்கி 4 துணி வாங்கி அடுத்து வார வாரம் கெட்டிக்கல. சரி லட்சுமி, உன் அக்கா வீட்டுக்கு வரான்னு சொன்னால, எப்ப வராளா? வருவான்னு சொன்னா, எப்ப வருவாளோ என்னவோ. சரி லட்சுமி, என் வீட்டுக்காரர் இப்ப வருவாரே, நான் போட்டா? ஆ சரிக்கா.
எக்க இந்தாங்கக்கா.
சமைச்சிட்டியா சின்ன பொண்ணு? சரி வாங்கக்கா, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. இவ்வளோள்கிட்ட பேசி பேசி டைம் போனதே தெரியல.
எக்க எங்கக்க போறிய? வாங்க கொஞ்ச நேரம் இருங்க, கதை அடிச்சுட்டு போவோம்.
சின்ன பொண்ணு, என்ன வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, டைம் இருந்தா பரவ வாரம் சின்ன பொண்ணு.
எக்க பிடிச்சிட முடியுமா? குழம்பு நல்லா சூடா இருக்கு, காக்கா எல்லாம் பறந்துட்டு கிடக்கு, தட்டிராம.
ஆ சரி சின்ன பொண்ணு தா.